இந்த நாளிலே ஏசாயா 60வது அதிகாரம் 13வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கின்ற புன்னை மரங்களை குறித்து நாம் தியானிக்கும்படியாக இருக்கின்றோம். ஒருவேளை எப்படிப்பட்ட புன்னை மரங்கள் என்று சொல்லப்படுகிறது என்றால், லீபனோனில் உள்ள புன்னை மரங்கள் என்று சொல்லப்படுகின்றது. எதற்காக லீபனோன் என்று சொல்லப்படுகின்றது அப்படி என்றால், லீபனோன் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம பார்த்தால், லீபனோன் என்று சொல்லுகின்ற பொழுது அது ஒரு மலை தொடரின் பெயர். எவ்வாறாக நம்மூரிலே மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலை என்று இருக்கின்றதோ, அதே போன்று இஸ்ரவேல் மக்களுடைய நாட்டிலே எல்லை பகுதியிலே அமைந்திருக்கின்ற ஒரு புகழ்பெற்ற ஒரு மலையின் பெயர்தான் லீபனோன். இங்கு விளையக்கூடிய மரங்கள் வலிமை வாய்ந்ததாகவும் அநேக விதமான மர வகைகள் இருந்ததாகவும் சொல்லப்படுகின்றது. அவ்வாறாக சொல்லப்படுகின்ற பொழுது ஆண்டவர் அவருடைய பரிசுத்த ஸ்தானத்தை, ஸ்தலத்தை அலங்கரிப்பதற்காக, அலங்காரம் செய்வதற்காக லீபனோனில் உள்ள புன்னை மரங்களை கொண்டு வருவேன் என்று சொல்லப்படுகின்றதை காண முடிகின்றது. அப்படின்னா அந்த மலையில எத்தனையோ வகையான மர வகைகள் இருந்திருக்கும், தாவர வகைகள் இருந்திருக்கும், அலங்கார செடிகள் இருந்திருக்கும். ஆனா ஆண்டவர் எல்லாவற்றையும் பேர் சொல்லி கூப்பிடல, அவைகளை தமக்கென்று அலங்காரம் செய்வதற்காக பயன்படுத்தல. மாறாக இந்த புன்னை மரங்களை கொண்டு வந்து அலங்கரிப்பேன் என்று சொல்லுகின்றதை காண முடிகின்றது. அது மாத்திரமல்ல, இந்த புன்னை மரம் மிகவும் வலிமை வாய்ந்தது. கப்பல் கட்டுவதற்கும் வீடு கட்டுவதற்கும் மற்றும் வலிமையான மர வேலைகள் செய்வதற்கும் இப்படிப்பட்ட மரங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. ஆகவே ஆண்டவர் இந்த வலிமையை பார்க்கவில்லை, மாறாக இது பார்வைக்கு அழகாக இருந்தது. ஆகவே அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தை அலங்கரிப்பதற்காக பயன்படுத்துகின்றதை நாம் இங்கு பார்க்க முடிகின்றது. நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மிடத்திலே பார்க்கின்ற குணாதிசயம் அதுதான். ஒருவேளை எத்தனையோ நபர்கள் இருக்கலாம், அநேக பேர்கள் இருக்கலாம், ஆனால் ஆண்டவர் நம்மை குறித்து வைத்திருக்கின்ற திட்டம், நோக்கம், அவருடைய சித்தம் எதுவோ அந்த திட்டத்திற்கும் நோக்கத்திற்கும் சித்தத்திற்கும் நம்மை தான் பயன்படுத்துவார். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நிச்சயமாகவே இந்த புன்னை மரத்தை ஆண்டவர் தமக்கென்றும் தம்முடைய பரிசுத்த ஸ்தலத்தை அலங்காரம் செய்வதற்காகவும் பயன்படுத்தினது போல நம் ஒவ்வொருவரையும் அவருக்கென்று பயன்படுத்துவாராக. ஆமென், ஆமென்.